திரும்ப அடுத்தது இது ஜாஹிலியத். ஒரு ஜாஹிலிய சூழல்ல நல்லா இருந்தாலே, வறுமை இல்லாம நல்லா இருந்தாலே வாழ்றது கஷ்டம். ஜாஹிலியத்திலே இழுபட்டு போக சந்தர்ப்பம் தான் கூட. ரசூலுல்லாவுக்கு அவ்வளவு பெரிய ஜாஹிலியத்துள்ளுக்கு, அதாவது எல்லா வகையான தீமை நிறைஞ்சிருந்த சூழல்ல எது வழின்னு தெரியாத ஒரு தடுமாற்றம் ஒன்று இருக்கு. தாலன் இங்கு கருத்தாத எது வழின்னு தெரியாத தடுமாற்றம் ஒன்று இருக்கு. வழிகேடு மொழிபெயர்க்கிறதுல வழி எதுன்னு தெரியாத ஒரு தடுமாற்றம் ஒன்று இருக்கு. தடுமாற்றம் என்னது? யூத மார்க்கம் சரியா, கிறிஸ்தவர்கள மார்க்கம் சரியா? அதில் ரசூலுல்லாஹுடைய காலத்தில் இருந்தாங்க ஹுனஃபான்ற ஒரு குரூப். ஹுனஃபாண்ட யாரு? இந்த ஜாஹிலியத்துல ஈடுபடாம ஒதுங்கினாங்க. அல்லாஹ்வுடைய பேர் சொல்லி அறுக்காத பிராணிகளை சாப்பிட மாட்டாங்க, விக்கிரகங்களை வணங்க மாட்டாங்க, குடிக்க மாட்டாங்க. நாங்க இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துல மார்க்கத்தை பின்பற்றுவோம்னு தங்களை சொல்லிக் கொள்வாங்க. சொல்லிக்கொண்டு அப்படி ஒரு குரூப் ஒன்று இருந்தாங்க. ரசூலுல்லாஹ் அதிகமா இவங்களோட போய் காய்ச்சிட்டிப்பாங்க. கொஞ்சம் இவங்களோட தொடர்பு ரசூலுல்லாஹ் கூட. அதுதான் சரின்னு கண்டாங்க. ஆனா அது பூர்ணமாக சரியும் அல்ல. பூர்ணமா சரின்னா பூர்ணமான விளக்கம் இல்லை. இப்ப ரசூலுல்லாவுக்கு அதை பற்றி பூர்ண திருப்தி இருக்கு. ஆனால் ரசூலுல்லாவோட ஒரு நெருங்கின நண்பர் தானே அபூபக்கர். அபூபக்கர் மிச்சம் கூட இவங்களோட இருந்தாங்க. அபூபக்கர் விக்கிரகங்களை வணங்கில்ல, குடிச்சில்ல, ஜாலியா காட்டுல ஒன்றும் செஞ்சில்ல. அவருக்கு இவங்க தான் புடி கூட, இவங்களே போதும்னு சொல்லி இவங்களோட கூட இருந்தாங்க. ரசூலுல்லாஹ் இவங்களையும் திருப்தி போதா, பூர்ணமான தெளிவு இவங்கள்ட்ட இருந்து பெறையலான்னு கருதினாங்க. எனவே என்ன செஞ்சாங்க, இது என்ன விஷயம் விளங்குறதுக்காக ஹீரா குகையில வைத்திருந்தாங்க. இது அவ்வளவும் அல்லாஹ் சொல்லி காட்டுறீங்கன்னா, அந்த கடும் ஜாஹிலியத்துல வழி எதுன்னு தெரியாத நேரம் அல்லாஹ் அவங்களுக்கு வழிகாட்டு. அப்ப இப்போ கைவிடுவான் சொன்னது. சரியா? எனவே இந்த மூன்று விஷயமும் 40 வயசுக்கு முந்தி, 40 வயசுக்கு முந்தி ரசூலுல்லாஹ்வுடைய வரலாற்றை சுருக்கி சொன்னால் அதுதான் அந்த மூணு தான். அப்படித்தானே? ஆக சுருக்கமா சொன்னா இந்த மூணு தான் ரசூலுல்லாஹ்வுடைய 40க்கு முன்னுக்கான வாழ்வு. இப்படி சொல்லிட்டு ஆறுதல் சொல்லிட்டு இப்ப அடுத்த பாதிக்கு வாங்கோ, ரெண்டாவது பாதிக்கு வாங்கோ. உண்மையில சாதாரணமாக பார்த்தால் இந்த வசனங்களோடு ஆறுதல் சொல்றது முடிச்சு, அப்படித்தானே? உண்மையா சொன்னால் அல்லாஹ் மௌலாவை சொன்னால், நீங்க என்ன நினைவோடு போராட்ட களத்துக்கு வந்திருக்கிறீங்களோ, உங்களோட என்ன எதிர்பார்ப்பு இருக்குதோ, நீங்க பயப்படவானம், நீங்க மன குழப்பத்துக்கு உட்படவானம், நான் கைவிட்ட நினைக்கவானம், அது நிறைவேறும்.
இப்பதான் கொஞ்சம் கஷ்டமாகி கொஞ்சம் காலம் போன்னு சரியா வரும். நான் உங்களுக்கு எல்லாம் தருவேன், உங்களுக்கு திருப்தி வார அளவுக்கு தருவேன். இப்படி சொன்னா போதும். பிறகு அதை உறுதிப்படுத்துறதுக்கு என்ன சொன்னேன்? இறந்த காலத்தை கொஞ்சம் பாரு. நீங்க அனாதையா இருந்தீங்க, நீங்க வறுமையா இருந்தீங்க, நீங்க வழி தெரியாம தடுமாறுனீங்க, அப்ப எல்லாம் அல்லாஹ் உதவி செஞ்ச. அப்ப எனவே இப்போவா கைவிட போறான்? அப்ப கைவிடுகிறான், அல்லாஹ் கைவிடுவான் சொல்றதுக்கு ஒரு பொருள் இல்லை என்று இந்த வசனங்கள் சொல்லு. இப்ப முடிஞ்சுதானே உண்மையில. சாதாரணமாக பார்த்தால் இப்ப அந்த ஆறுதல் சொல்லி முடிச்சு. ஆனா இப்ப அல்லாஹ் என்ன செஞ்சான்டா இன்னொரு பக்கத்துக்கு கொண்டு வந்து எப்படி உண்டு, ஃபஅம்மல் யதீம ஃபலா தக்ஹர் ஃபஅம்ம ஸாயில ஃபலா தன்ஹர். முன்னால் இருக்குது என்னென்றால், முன்னால் நாங்கள் பார்த்தது, நீங்கள் அனாதையாக இருந்த போது அலம் யஜிதிக்க யதீமன் ஃபஆவ. ரெண்டாவது, நீங்கள் வழி எது என்று தடுமாறிய போது, தெரியாமல் தடுமாறிய போது வழிகாட்டு, வஜத கதாலன் ஃபஹதா. மூணாவது, நீங்கள் வறுமையாக இருந்த போது வஜத காயிலன் ஃபஅக்னா, வசதிகளை ஏற்படுத்தி தந்தார் சொல்றது. இதுக்கு பகரமா உங்களோட நடத்தையும் இப்படி மாறும்னு சொன்னதுதான் அது சரியா? அதாவது நீங்க இப்படி இருக்குவான், அல்லாஹ் என்ன கை விட்டானோ தெரியா, என்ன இந்த வெறுத்துட்டானோ தெரியா, இந்த ஃபெடப் என்ன எல்லாம் வான் களத்துக்கு வாங்க, வந்து இவங்களை கவனி சொன்ன, அங்கிருந்து கூட்டிட்டு இங்க வந்து. அதுல இந்த மூணையும் சேர்த்து, இந்த மூன்றுக்கும் சேர்த்து தான் இந்த வசனங்கள் இருக்கு. நீங்க கவனமா பார்த்தா இப்ப எத்தீம் பண்றது இதுக்கு பகரமா சொல்றது, உங்களை அல்லாஹ் அனாதையாக்குறது கவனிச்சான், எனவே நீங்களும் அனாதைய கொடுமைப்படுத்தாதீர்கள், அடக்கி வைக்காதீர்கள் சொன்ன. ரெண்டாவது, அல்லாஹ் உங்களை இந்த வழி எது என்று தெரியாமல் இருந்த போது வழிகாட்டினான். இங்க அது எங்க இருக்குது என்றால் இந்த சொல்ல பாருங்க, அம்ம சா இல ஃபலாத்தன். அரபு மொழியில சா இல்லைன்னா ரெண்டு கருத்து. ஒன்று, விஷயத்தை கேட்டு வாரவர், கேள்வி கேட்கறதுக்கும் சாலன்னு சொல்ற அரபுல. இப்ப சஅல என்ன கேள்வி கேட்டார், வினவினான் கருத்து. அப்ப சாயிலண்டா அறிவு தேடி வருபவர் கருத்து. தப்சீர்ல இது ஒரு கருத்து, இதுக்கு விளக்கம் சொன்னவங்க சொல்ற ஒரு கருத்து. ஏனென்றால் சாயிலன்னு சொல்லுக்கு அதான் நேரடி பொருள். உண்மையில் பிச்சை கேட்டு வருபவன் என்று சொல்லேன். ஆனா அதோடு சேர்த்து இன்னொரு கருத்து, அறிவு கேட்டு வருவோம். அப்ப அது இதுக்கு பொருந்தும் தான் அப்படித்தானே? நீங்க எது வழின்னு தெரியாம இருந்த போது அல்லாஹ் வழிகாட்டு. எனவே அறிவு கேட்டு வாராக்களையும் வெறுட்டாதீர்கள், அதுக்கும் பொருந்தும், இதுக்கும் பொருந்தும்.
நீங்கள் வறுமையில் இருந்தீர்கள், அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்தார், வசதி ஏற்படுத்தி தந்தார். அப்ப எனவே இதுக்கு அந்த கருத்து கொடுத்து, பிச்சை கேட்டு வருபவரை வெரட்டாதீர், ஏதாவது உதவி தேடி வருபவரை வெரட்டாதீர்னு சொல்ற. அப்ப எனவே இந்த ரெண்டு வசனத்தாலையும் இந்த மூணு கருத்தையும் சொன்ன, திருப்பி ரெண்டு வசனத்தாலையும் மூணு கருத்தையும் சேர்த்து சொல்றேன். அதை நான் கவனிக்க வேண்டிய ஒரு சொல்ல என்னண்டா, இந்த சொல் கஹரண்டா என்ன? அடக்கி வைத்தான்னு கருத்து. அடக்கி வைக்கிறது தான் கஹரன்னு சொல்றேன். சரியா? அப்ப இங்க சொல்லிருக்குது ஃபஅம்மல் யதீம ஃபலா தக்ஹர், அனாதையை அடக்கி வைக்காதீர். கருத்து என்ன? அனாதையை மன ரீதியாக பாதிக்கிற வேலைகளை செய்யாது. அதான் எனக்கு கருத்து. சில நேரங்கள்ல அனாதைகளுக்கு உதவி எல்லாம் செய்வார் இவர், உடையும் வாங்கி கொடுப்பார், சாப்பாட்டையும் கொடுப்பார், ஸ்கூலுக்கு போக சல்லியும் கொடுப்பார், படிப்பெல்லாம் செய்வார். ஆனா எப்படி செய்ய மாட்டாரு? அடக்கி வச்சிப்பார் வீட்டுல. தண்டை புள்ளைகளை மாதிரி வைக்க மாட்டார். அந்த புள்ளையே எல்லா வேலையும் செய்ய வேண்டி வரும். வீட்டு வேலையெல்லாம் நானட புள்ளாம் செய்யணும், அல்லது தம்பிட புள்ளாம் செய்யணும், அல்லது தங்கச்சிட புள்ளாம் செய்யணும். அப்படித்தான் வச்சுட்டு இருப்பார். அப்ப என்னது, அந்த பிள்ளைக்கு வீட்டுல ஒரு சுதந்திரம் இருக்காது. அந்த புள்ள மன ஆரோக்கியம் இல்லாம வளரும். அந்த கருத்தை காட்டுறதுதான் இது பலா தக்குஹர்ன்னு சொல்ல. உதவி செய்யுன்னு சொல்லல, அது கட்டாயம் உதவி செய்யணும். ஆனா இங்க சொல்ல வந்தேன்டா, மன ஆரோக்கியம் இல்லாத நிலைக்கு பிள்ளைகளை கொண்டாந்து விடாது, அனாதைகளை கொண்டு வந்து விடாது, அடக்கி ஒடுக்காதீர். பலா தக்ஹர். இதுதான் ஆக மோசமான பாதிப்பு. உண்மையில் காசி பணத்தை விடவும் ஆக மோசமான பாதிப்பு இதுதான். அந்த புள்ள எலும்பாது பொறுப்பு, எதிர்காலத்தில் எலும்பாத புள்ளையாக மாறி, பயந்த புள்ளையா, முன்னுக்கு வராத புள்ளையாக மாறி, இப்படி வளர்த்த பாகுபாடு காட்டார். சரியா? அதுதான் இந்த பலா தக்காருன்னு சொல்றோம். அப்ப எனவே இது மன ரீதியாக பாதிக்காதே இந்த கருத்தை சொல்றதுதான் இந்த ஃபலா தக்காருன்னு சொல்றோம். வசதிகளை செய்து கொடுக்காதே என்று அல்ல, வசதி செய்து கொடு என்று அல்லாஹ் சொல்றார். சரியா? ரெண்டாவது இது ஃபலா தன்ஹர், ரெண்டு கருத்தையும் குறிக்கும். அறிவு தேடி வருபவனுக்கு உதவி செய், அவனுக்கு சொல்லிக் கொடு, அந்த கருத்தையும் கொடுக்கும். எல்லாமே காசின்னு பார்க்காம, டியூஷன் பார்க்காம, எல்லாத்தையும் சம்பாதிப்பதற்கான அறிவை சம்பாதிக்கிறதுக்கான வழியாக மட்டும் பார்க்காம சொல்லியும் கொடு. அந்த மனோநிலையை முறையிட்டு இருக்கும். அடுத்தது வீட்டுக்கு வந்து கேட்கிறவர்களா அல்லது தேவைப்படுறவர்களுக்கு பண ரீதியாகவும் உதவி செய், அதையும் இது காட்டும். ஆயிலன் என்ற சொற்பிரயோகத்துக்கும் கருத்து, தாலன் என்ற சொல்லுக்கும் கருத்து, ரெண்டு மாதிரியும் இருக்கு. ரெண்டு கருத்தையும் காட்டுற மாதிரி தான் இந்த வசனம் இருக்கிறது நாங்கள் காட்டுறோம். அப்ப எனவே ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட அந்த மன ரீதியான இந்த கஷ்டத்தை நீக்குவதற்கு ஆறுதல் சொன்னது மட்டுமில்லை, அதோடு செயலாகவும் மாற்றிக்கொள்ளணும்னு சொன்னார். ஒரே ஓண்ட குறையே நினைச்சு நினைச்சிக்காம, எனக்கு இப்படி இருக்குது அப்படி இருக்குதுன்னு நினைச்சு நினைச்சிக்காம ஒரு பாசிட்டிவான செயற்பாட்டுக்கு வா. உனக்கு தானே? அதாவது நீ அப்படி அப்படி நினைச்சு நினைச்சிக்காம நீ பாசிட்டிவான செயற்பாட்டுக்கே வா, சமூக ரீதியான ஒரு செயற்பாட்டுக்கே வான்னு சொன்னதுதானே இது. மனோதத்துவ ரீதியான ஒரு நல்ல அணுகுமுறைன்னு சொல்லிட்டு, அதாவது ஆறுதல் சொல்றதோட நிப்பாற்றால் அவரை வேலை செய்யவும் விட்டு போன்னு சொன்னதுதான் இது. அடுத்தது இன்னொரு கருத்து இது காட்டும். என்ன காட்டுமெண்டா, ரசூலுல்லாஹ் உண்மையில ஒரு பிரச்சாரகர், ஒரு தூத குணம் அந்த மனுஷன், அப்படித்தானே? அப்ப அல்லாஹ் என்ன இங்க சொல்ல வந்தாருன்னா, கருத்தாக மட்டுமல்ல தூத சொல்றது, வெறுமனே சிந்தனையாகவும் கருத்தாகவும் மட்டுமல்ல, இப்படியும் தூத சொல்லும். ஏழையை கவனிச்சு, இல்லாதவரை பார்த்து, கல்வி தேடுறவனுக்கு அறிவை கொடுத்து, இப்படியும் தூத சொல்லும். வெறுமனே கருத்தாக மட்டுமல்ல, மர்ம நாள் ஒன்று இருக்குது, அந்த அல்லாஹ் ஒருவன் இருக்கிறான், மற்ற மற்ற எல்லாம் சொல்லுங்களேன், மற்ற வகையான போதனைகள் சிந்தனைகள் இதை சொல்றது மட்டுமல்ல, சமூக ரீதியாக இப்படியும் பாடுபட்டு கொண்டேதான் தூத கொண்டு போகும். வெறும் சிந்தனையை கருத்தை மட்டும் சொன்னால் அது பெரும்பாலும் சமூகத்தில் பெருசா எடுபடாது, பெரிய அளவு தூரத்துக்கு அது எடுபட போறது. அதுக்கு ஒரு விளைவும் இருக்கும், அதுக்கான ஒரு விளைவும் இருக்கும். எனவே தான் உங்களுக்கு தெரியும், எல்லா இஸ்லாமிய இயக்கங்களும் சமூக ரீதியான ஒரு பக்கம் ஒண்டி சிந்தனையை சொல்றது மட்டும் இருக்காது. அது சரியா பேலன்ஸ் பண்ணலாம் போனா அது இன்னொரு விஷயம், வேறொரு விஷயம். அது சமூக ரீதியான வேலை அளவுக்கு மிச்சம் கூடி இயக்கத்தை சேர்த்து அள்ளிட்டு போனா அது அவங்களோட தவறு, அது அவங்களோட தவறு. ரெண்டும் ஒரு பேலன்ஸ்ல போகும். இல்லாட்டி அந்த கருத்தும் சிந்தனையும் பெரிய அளவு தூரத்துக்கு சமூக அங்கீகாரம் பெறாது. அப்ப எனவே ரசூலுல்லாஹ் இவங்களுக்கு இந்த அல்லாஹ் தஆலா ரசூலுல்லாஹ் சொன்னா, நீங்க கருத்தாகவும் சிந்தனையாகவும் இஸ்லாத்தை சொல்றது மட்டுமல்ல, என்ன செய்யணும், சமூக ரீதியான செயற்பாடாகவும் அது மாறும். அதுல மூணு சாரார் குர்ஆனுடைய கருத்துப்படி மூணு சாரார் ஆக முக்கியமான ஆட்கள். ஒன்று அனாதை, ரெண்டாவது இல்லாதவன், மூணாவது அறிவு தேடுப்போம். இந்த மூணு பேரும் ஆக முக்கியமான மூன்று சாரார். அவங்க மூன்று சாரையும் கவனித்து கொண்டே நீ பிரச்சாரம் செய். பிரச்சாரம் தனிய, இந்த வேலை தனியன்னு சொல்லிட்டு விட்டு போடாது. அரசாங்கம் வந்ததுக்கு போறதா நாங்கள் எல்லாத்தையும் செய்வோம் சொன்னால் நீங்க அரசாங்கத்தை கொண்டு வந்ததும் இல்லை, இந்த வேலைகள் நடந்தது.
அப்படித்தானே? எப்ப மாறும் அரசாங்கம், எப்ப வரும், எந்த காலத்தில் வருமோ அல்லாஹ் தான் அறியும். அப்ப எனவே இந்த செயற்பாடுகளோடு சேர்த்து தான் அது வரும். இல்லாட்டி அல்லாஹ் இவ்வளவு மக்கான சொல்ல தேவையில்லை. மதீனாவை போனதுக்கு பிறகு எல்லாம் பார்ப்போம், மேலேயே இந்த ஆக்கெல்லாம் பார்ப்போம், அரசாங்கம் முன்ன அமைச்சதுக்கு பிறகு பார்ப்போம். அப்படி அல்லாஹ் சொல்ல. சரியா? கடைசி வசனம் ஆகவே முக்கியமான வசனம். கடைசியா இந்த வசனம், அம்மா பினாமத்தி ரப்பிக்க ஃபஹத்திஸ், உம்முடைய இரட்சகனின் அருளை சொல்வீராக. அதோடு கடைசியா அப்படின்னா என்னது? அது உங்களுள்ள பாருங்க, அல்லாஹ் சொல்றான், உங்களுள்ள பாருங்க, அல்லாஹ்வுடைய அருள் நிறைய இருக்கு, அதை எப்பவுமே கவனிக்கும். அதை பார்த்து அல்லாஹ் எனக்கு நிறைய அருள் புரிஞ்சிருக்கிறான், எனக்கு இந்த வசதியை தந்திருக்கிறான், இந்த வசதியை தந்திருக்கிறான்னு சொல்லும். இப்படி பார்க்காய், இல்லாத பார்த்து நீக்காய். தானே? அதாவது விஷயத்தை இப்படி பார்க்காய், எனக்கு இது இல்லை, இது இல்லை, இது இல்லை, இது இல்லை, இது இல்லை, இல்லைன்னு பார்க்காய். பார்த்து கூட்டி பார்த்து ஒன்றும் இல்லைன்னு சொல்லாய். என்ன செய்யுங்கோ, எனக்கு இது இருக்குது, இந்த நியமத்துக்கு, எனக்கு இந்த நியமத்துக்கு, எனக்கு இந்த நியமத்துக்கு, இந்த நியமத்துக்குன்னு பாரு. அதை பற்றி பேச தொடங்கும். அல்லாஹ் எனக்கு நல்ல புள்ளைகளை தந்திருக்கிறான், எனக்கு ஒரு ஊடு ஒன்று இருக்குது, எனக்கு இந்த உடம்பு நல்லா இருக்குது, இப்படி இருக்குது இந்த சைடு அப்படியே பாருங்க, அதான் ஞாபகம். அதை பாருங்க, இல்லைன்ற சைடை மட்டும் பார்க்காய். இப்போ உங்களுக்கு அல்லாஹ்வுடைய தூதை நீங்க சொல்ல போகிற நேரத்தில் வந்த எதிர்ப்புகளை மட்டும் பார்க்காய், இன்னொரு பக்கத்தை பாருங்க. என்ன பக்கம்? எனக்கு அல்லாஹ்வுடைய தூது கிடைச்சது, நான் அல்லாஹ்வுக்கு நெருக்கமாக இருக்கிறேன். திரும்ப என்னது, எனக்கு மக்காவோட முக்கியமான சிலர் கிடைச்சிருக்கிறாங்க, அபூபக்கர் மாதிரி உஸ்மான மாதிரி சொல்லுங்களேன், ஒரு நல்ல ஒரு குரூப் ஒன்று எனக்கு கிடைச்சது. இப்படி பாருங்க, பார்த்தா என்ன நடக்கும்? ஃபெடப் இல்லாம. இது என்ன மெத்தட்? அதாவது நெகட்டிவாக விஷயங்கள் அணுகாதீங்கோ, உடன்பாடாக பாருங்க, எதிர்மறையாக பார்க்காம உடன்பாடாக பாருங்க. அதான் அல்லாஹ் இங்க சொல்ல வந்து கருத்து தானே. அதாவது எப்பவுமே பிரச்சனைகளின் பக்கத்துக்கு அழுத்தம் கொடுக்காய். எனக்கு அந்த பிரச்சனைக்கு இந்த பிரச்சனைக்கு அந்த பிரச்சனைக்கு இந்த பிரச்சனைக்குன்னு பிரச்சனைகளின் பக்கத்துக்கு அழுத்தம் கொடுக்காய், மறுபக்கத்துக்கு அழுத்தம் கொடுக்க. எனக்கு இந்த நல்லது இது இது இதுன்னு சொல்லி கொடுக்கும். அப்ப மனசில் இருக்கிற இடம் இல்லாம போய் அல்லாஹ் எல்லா மனிதர்களுக்கும் ஏதோ அருள்களை கொடுத்துருக்கு, அதே மாதிரி மறுபக்கத்தையும் கொடுத்துக்கிறார். நெகட்டிவ் சைடு ஒன்று மீக்கி எல்லாருக்கும். அப்ப என்ன செய்யணும்? மனுஷன் அருள்களோட பக்கத்துக்கு அழுத்தம் கொடுக்கும், இல்லாத பக்கத்துக்கு அழுத்தத்தை கொடையே கொடுக்கும், மிச்சம் குறைய கொடுக்கும் என்ற கருத்தை தான் கடைசியா அல்லாஹ். அப்பனவே இந்த சூறா என்ன செஞ்சிச்சு பாருங்க, ரசூலுல்லாவுக்கு ஆறுதல் சொல்லுது. சொன்ன முறையை பாருங்க, என்ன முறை? ஒன்று, முதலாவது இது முதலாவது விஷயம்.
கண்டிப்பா நீங்க வெற்றி அடைவீங்க. இதுதான் எல்லாருக்கும் தேவை. இந்த பெரும்பாலான மனிதர்களுக்குள்ள பெரிய பயம் என்னது? தோல்வி அடைந்து விடுவோனோ என்றதுதான் பயம். எதை எடுங்கோ, பிஸ்னஸ் ஆகிக்கட்டும், அல்லது கல்வி ஆகிக்கட்டும், வேற என்னத்தை ஆகிக்கட்டும், எல்லாருக்கும் உள்ள பயமா அது. மொரா இந்த சூறா என்ன செஞ்சு ஆறுதல் சொல்ல போற நேரத்தில் வெற்றி அடைவீங்கன்னு உறுதிப்படுத்தி வலல் ஆகிரத்து கைருல் லக்க மினல் ஊலா கருத்தை சொல்லி, அது காரணத்தையும் சொல்லிச்சு. அடுத்தது நான் இங்க சொல்லல, காரணத்தையும் சொல்லி. இறந்த காலத்தை பாருங்க, பார்த்தா விளங்கும். காரணத்தையும் சொல்லி, சரியா? இறந்த காலத்தை பாருங்க, அப்போ உங்களுக்கு அது விளங்கும் சொல்லி, சரியா? ரெண்டாவது சொல்லிச்சு என்னண்டா, உங்களோட நடத்தை ரீதியான ஒரு வழிகாட்டு தான் ரெண்டாவது. அதை யோசிச்சு நிற்கிறத விட்டுட்டு, உங்கள்கிட்ட இல்லாத பக்கத்தை யோசிச்சு கொண்டிருக்கிறத விட்டுட்டு நீங்க என்ன செய்யுங்க, உங்களோட நடத்தைய சமூகத்தில் அடிமட்டத்தில் இருக்கிற ஆக்களை கவனிப்பதோடு வைத்துக்கொள்ளும். அது உங்களோட தாவத்துக்கும் கூட மிச்சம் பயன்படும். அடுத்த இந்த ஃபெடப் அது இல்லாமாக்கி நடத்தையில் இந்த மாற்றம் வருமாக்க இருந்து. மூணாவது என்ன சொன்ன, உடன்பாடாக விஷயங்களை பாருங்க, உடன்பாடாக விஷயங்களை பாருங்க, பாசிட்டிவாக பாருங்க, நெகட்டிவாக பார்க்குவாங்க சொன்ன. இதுதான் மூணாவது சொன்ன விஷயம். சரியா? எனவே இந்த சூரா ஒரு பக்கத்தால ரசூலுல்லாவுக்கு சொன்ன ஆறுதல், எங்களுக்கு ஒரு தொகை படிப்பின், நிறைய படிப்பினையோட வந்து கடைசி படிப்பினை மட்டுமே போதும்.
இப்ப ரெண்டாவது வந்து இந்த நடத்த அடிமட்டத்தை கவனிங்கன்னு சொல்லி வந்தீங்க.
ஓ ஓ
அப்ப ரசூல்லா அந்த பிரச்சாரம் ஆரம்ப காலத்துல அவங்களோட பிரச்சாரம் அடிமட்டத்துல எல்லாம் மேல் மட்டத்துல இருந்த போல கருத்து சொல்லுவாங்க.
இல்லை, அடிமட்ட மேல் மட்டத்திலையும் இருந்தது, பொதுவா இருந்தது, அடிமட்டத்திலையும் இருந்து மேல் மட்டத்திலையும் இருந்து. ஆனால் ரசூலுல்லாவை ஏற்றுக்கொண்டு கூட வந்த ஆக்கள் அடிமட்டத்தை சேர்ந்தாங்க, மேல் மட்டத்தை சேர்ந்த ஆக்கள் கொஞ்சம் பேர் தான் வந்தாங்க, ஒரு சின்ன ஒரு குரூப் தான் வந்தாங்க. பெரிய குரூப் கீழ் மட்டத்தை சேர்ந்தாங்க. இந்த அடிமட்டத்தை சேர்ந்த ஆக்கள் ஏன் வந்தாங்க? ரெண்டு காரணம் தான். ஒன்று, அவங்கள பத்தி நிறைய பேசுதானே குர்ஆன், முன்னாடி சூறாக்கள் நாங்கள் பார்த்தோம். அப்ப எங்களுக்கு இவற்றோடு விடுவிக்குன்னு சொல்லி எல்லாரும் பின்னால் வந்தாங்க. இந்த ஃபக்கு ரக்கபா இத்தாமுன் ஃபி யௌமின் தி மஸ்கபா இதெல்லாம் காட்டு. பிறகு இந்த நடத்தை, இப்ப சொன்ன நடத்தை, ரசூலுல்லாவுடைய இந்த நடத்தை, அப்ப ஏழைகளை கவனிச்சு கொள்றது, அவங்கள பார்க்கறது, அவதானிக்கிறது ரசூலுல்லாட்ட கூட அவங்களோட வசதி உள்ள சஹாபாக்களை வைத்து அடிமைகளை விடுதலை செஞ்சாலும் சரி கூட. எனவே அந்த வகையில இந்த அடிமட்டத்தோடு சார்ந்த நடத்தை அவங்கள்ட்ட கூட.
இதுல சாயில பலா தன்ஹர்.
ஓ
இன்றைய காலகட்டத்தில் நடிச்சுட்டு கேட்டு வராக்கள் வீட்டு போய் இதுதான் கேட்டு வர
ஓ ஓ அது ஒரு பெரிய சிக்கல் தான். ஆனால் அந்த எங்களால் ஏந்த அளவுக்கு அதை தேடி பிடிக்கும், ஏலாட்டின்னு செய்ய வழி ஏலாட்டி கொடுக்க வேண்டியதுதான். அது உண்மையில் இந்த இருக்கிற பிரச்சனை என்னன்னா, அதுக்கு ஒரு பொதுவான ஒரு நடவடிக்கை தேவையை தவிர ஒரு தனி மனிதரான சரி கஷ்டம். இப்போ நாங்கள் என்ன செய்யலாம், ஒரு 50 பேர் வீட்டுக்கு வந்தாங்கன்ற ஒரு நாளைக்கு என்ன செய்யலாம், கொஞ்சம் கொஞ்சம் தான் கொடுக்கணும், கொஞ்சம் கொஞ்சம் தான் இயல்பாக கொடுப்போம், அதான் இயல்பு. ஆனால் இந்த உண்மையாக என்ன செய்யணும், அப்படியான வறுமை கூட்டத்துக்கு ஒரு விமோசனமாக அமைகிற ஒரு திட்டம் கொண்டு வரணும்.
கேட்டு வராக்களுக்கு இருந்து சமூக ரீதியாக கூட்டா செய்ய வேண்டிய கடமை, அறிவு எல்லாம்.
கடமை அந்த அந்த கடமை எல்லாம். அப்படி இல்லாமல் அந்த தனி மனிதர்கள் இதை செய்கிறது அவங்களோட சக்திக்கு உட்பட்ட வயலை செய்யணும், அது சரி. ஆனால் அது சமூக ரீதியாக செஞ்சால் தான் செஞ்சு முடிக்கல, இல்லாட்டி செஞ்சு முடிக்க கஷ்டம். சரிதான். இந்த சூறா இது இந்த ரசூலுல்லாவுக்கு ஆறுதல் சொன்னத்தோட எங்களுக்கும் பல விஷயங்களை சொல்லித்தந்து, ஒரு பிரச்சாரகனுக்கு உள்ள கருத்தையும் சொல்லி தந்தது. திரும்ப விஷயங்களை நெகட்டிவாக பார்க்கப்படாது, பாசிட்டிவாக பார்க்கணும்னு சொல்லித்தது, உடன்பாடாக பார்க்கணும், எதிர்மறையாக பார்க்கக்கூடாதுன்னு சொல்லிச்சு. இதெல்லாம் சேர்த்து இந்த சூறா எங்களையும் சொல்லி.